Hi friends, Vijay டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 நிகழ்ச்சியில் தனம் கேரக்டரில் நடித்து மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமடைந்த நடிகை சுஜிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கதை சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகை சுஜிதாவின் அண்ணன் சூரியகிரகன் சமீபத்தில் தான் உடல்நிலை குறைபாட்டால் காலமாகியிருந்தார். அண்ணனுடைய இறப்பிற்கு பிறகு அது ரிலேட்டடாகவே சுஜிதா அந்த கதையை கூறியிருக்கிறார். அது பற்றி விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் நடிகை சுஜிதா நடிப்பு என்றால் என்னவென்று தெரியாத நிலையிலேயே நடிப்பை தொடங்கியிருக்கிறார். பிறந்த 45வது நாளிலிருந்து நடிப்பை தொடங்கிய சுஜிதாவிற்கு முதல் திரைப்படமே நடிகர் பாக்யராஜ் இயக்கி நடித்த முந்தானை முடிச்சு திரைப்படம்தான். அந்த திரைப்படத்தில் பாக்யராஜின் மகனாக படம் முழுக்க சுஜிதா குழந்தையாக நடித்திருப்பார். அதற்கு பிறகு பல முன்னணி நடிகர்களின் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அதுபோல சீரியல்களிலும் நடித்து பிரபலம் அடைந்திருந்தார். அவருடைய அண்ணனும் குழந்தை நட்சத்திரமாக ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு குழந்தை பருவ கேரக்டரில் நடித்திருக்கிறார்கள். அதுபோல சுஜிதா குழந்தைகளுக்கு பயனுள்ள கதைகள் சொல்லி தன்னுடைய யூடியூப் சேனலில் வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இன்று சுஜிதா வெளியிட்ட வீடியோ பலருடைய மனதை கவர்ந்திருக்கிறது. அதில் அவர் பேசுகையில், ஒரு பஸ் போய் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு வயதான பாட்டி கொஞ்சம் பொருட்களை வைத்துக்கொண்டு ஒரு சீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போது அந்த பஸ் ஒரு இடத்தில் நிற்க அங்கு ஒரு இளம் வயது பெண் ஏறுகிறார். கை நிறைய பேக், சூட்கேஸ் போன்ற பொருட்களை வைத்திருக்கிறார். அவர் பஸ்ஸில் ஏறிய அவசரத்தில் உள்ளே வந்து பார்க்க அங்கு அந்த பாட்டி பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்கு. டக்கென்று அந்த பாட்டி இடித்த வண்ணம் உட்காருகிறார். அந்த பாட்டி மீது இவருடைய பொருட்கள் இடித்துக் கொண்டிருக்க அந்த பாட்டி எதுவும் சொல்லாமல் லேசாக நகண்டு உட்காருகிறார். பிறகு இந்த இளம் வயது பெண்ணுக்கு நாம செஞ்சது தப்பு என்று தெரிய வருகிறது. இவ்வளவு பொருட்களை வைத்து அந்த பாட்டி மேல் இடிச்சிருக்கிறோம், ஆனால் அந்த பாட்டி நம்ம ஒரு வார்த்தை கூட பேசாம நகண்டு இருக்கிறாரே என்று யோசித்திருக்கிறார். பிறகு அந்த பாட்டியிடமே, பாட்டி நான் உங்க மேலே இடிச்சேனே, நீங்க எதுவும் சொல்லலையே என்று கேட்க அதற்கு அந்த பாட்டி, இது ஒரு பஸ் பயணம், நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்கி விடுவேன். அந்த கொஞ்ச நேரத்திற்குள் நீ என் மீது இடிச்சிட்டான்னு கோவப்பட்டு உன்னை திட்டினா என்ன ஆகிட போகுது? இது ஒரு சிறிய பயணம். இந்த பயணத்தில் யாரையும் சபிக்கவும் விரும்பவில்லை, யார் மீது கோபத்தை காட்டவும் விரும்பவில்லை. நான் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கப் போகிறேன், அதற்கு அடுத்த ஸ்டாப்பில் நீ இறங்கப் போகிறாய், அவ்வளவுதான் என்று அந்த பாட்டி சொல்ல அந்த பெண்ணிற்கு இது பயணத்திற்கான தத்துவம் மட்டுமல்ல, வாழ்க்கைக்கான தத்துவம் என்று புரிய வந்திருக்கிறது. என அந்த கதையை சொன்ன சுஜிதா, இது போலதான் நாம் பயணிக்கும் பயணமும் சிறிதுதான். அதில் ஒவ்வொருவருக்கும் நேரம் முடிந்ததும் எல்லோரும் கீழே இறங்கித்தான் ஆக வேண்டும். அதுவரைக்கும் அடுத்தவர்களை விமர்சித்து அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தாமல் நம்முடைய வேலையை கவனித்துக் கொண்டு போவோம் என்று அந்த கதையில் சொல்ல இதை பலரும் பாராட்டி வருகிறார்கள்.